இன்றைக்கி சனிக்கிழமை சமையல் வந்துட்டு வழக்கம் போல் 2 சமையல் அப்படின்னு பார்த்தா கடைசியில் 3 சமையல் ஆயிடுச்சு. அம்மி அவங்க அப்பா வந்துட்டு தலைக்கறி கேட்டனால, அம்மி தலைக்கறி சாப்பிட மாட்டான், அதனால் அவனுக்கு தனியாக மட்டன் வாங்கியாச்சு. பாப்பா வழக்கம் போல் சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டா, அவளுக்கு தயிர் சாதம் போதும் அப்படின்ட்டா. அதனால வந்துட்டு 3 சமையல் ஆயிடுச்சு. 2 சமையல் 3 சமையல் ஆயிடுச்சு. தலைக்கறி வந்துட்டு தலை வந்துட்டு 2 வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மட்டன் 1/4 கிலோ வாங்கியாச்சு. என்ன சமைக்கிறது அப்படின்னு தான் ஒரே சனிக்கிழமையான ஒரே குழப்பமாக இருக்குது. எப்படி சமைக்கிறது அப்படின்னு குழப்பம் வந்தால் கூட பரவாயில்ல, காலையில் எழுந்திரிச்சோன்னே என்ன சமைக்கிறதுனே பெரிய குழப்பமாயிடுச்சு. அப்புறமா ஒரு வழியாக முடிவு பண்ணி சமைக்க வந்தாச்சு. இன்றைக்கி சமையல் வந்துட்டு ரெண்டுமே வந்துட்டு மட்டன் ஐட்டம்னால ஒரே ஈஸி தான். ரெண்டு குக்கரையுமே ஒரே நேரத்தில் அடுப்பில் வச்சுட்டு இதில் கொஞ்சம் வெங்காயம், அதில் கொஞ்சம் வெங்காயம், இதில் கொஞ்சம் பட்டை சோம்பு, அதில் கொஞ்சம் பட்டை சோம்பு, இதில் கொஞ்சம் பொடி, அதில் கொஞ்சம் பொடின்னு சொல்லிட்டு ஒரே இதுதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெண்டையும் வந்துட்டு மாற்றி மாற்றி ஒரே இதே ரெண்டு இதுக்கும் போட்டுட்டு என்ன ஒன்றும் இல்லை தலைக்கறி ஒன்றும் இல்லை மட்டன், அவ்வளோதான் வித்தியாசம். வேறு ஒரு வித்தியாசமும் இல்லை சமையலில். ரெண்டையும் ஒரே சமயத்தில் வச்சுட்டு ரொம்ப ஈஸியாக சாப்பாடு வச்சு தலைக்கறி வச்சு மட்டன் குழம்பு வச்சு தயிர் சாதம் வச்சுட்டு குறைஞ்சது ஒரு 3/4 மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ சீக்கிரம் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. வெஜ்ஜு சமைக்கிறத விட நான்வெஜ் சமைக்கிறது தான் வர வர ரொம்ப ஈஸியாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் இருந்தால் போதும், அடித்து தள்ளி தூள் கிளப்பிட்டு போயிடலாம். இன்னும் ஒரு 2-3 சமையல் மட்டும் கற்றுக்கிட்டா போதும் போல். இங்கே சமைக்கிற போய் ஒரு ஹோட்டலில் சமைச்சா கூட வருமானமாவது வரும்டா சாமி அப்படின்ட்டு ஒரு வழியாக சமைச்சு கொடுத்தாச்சு. சூப்பராக வந்துருச்சு தலைக்கறி குழம்பு. மட்டன் தான் சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா தயிர் சாதம் தான் ரொம்ப க்ரீமியாக இருக்கிறதுலே வேறு லெவலில் வந்துருந்துச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.